கேப்பபிலிட்டிஸ் இருக்கோ அவங்களுக்கு தான் என்னால் சொல்லலும். நீங்கள் விசிட் விசா போகிறதுக்கு என்னென்ன கேப்பபிலிட்டிஸ் இருக்கணும்னா, உங்களுக்கு உங்களுடைய சொந்த நாட்டில் சொத்து பத்து ஏதாவது இருக்கணும், நிலையான வேலை இருக்கணும். நிலையான வேலையும் இருந்து சொத்து பத்தும் இருந்து உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸும் நீங்கள் தங்கியிருக்க உங்களோட தாய் நாட்டில் இருந்தால் நீங்கள் விசிட் விசாவில் நியூசிலாந்துக்கு போகலாம். அங்கே நீங்கள் ஒர்க் விசாவாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அது மேலும் தகவல் தெரியணும்னா நீங்கள் எங்கன்னா சப்ஸ்கிரிப்ஷன் லிஸ்ட்டில் இருந்து ஃபேஸ்புக்லையும் சரி, டிக்டாக்லையும் சரி, யூடியூப்லையும் சரி, யூடியூப் சப்ஸ்கிரைபர் அது ஓகே, ஃபேஸ்புக் அண்ட் டிக்டாக்ல சப்ஸ்கிரிப்ஷன் இருக்குது. லிங்க் வந்துட்டு கமெண்டில் கிடைக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷனில் போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா நீங்கள் எங்களோட கம்யூனிட்டி மெம்பர். எங்களோட கம்யூனிட்டி மெம்பரை ஹெல்ப் பண்ண வேண்டியது என் கடமை. ஸோ நான் என்னென்ன செய்யணுமெல்லாம் சொல்லுவேன். நன்றி, வணக்கம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தொடரணுமெண்டா நீங்கள் எங்களை ஃபாலோ பண்ணி வச்சிருந்தா தான் என்னென்ன டீட்டெயில்ஸ் சொல்லணும்னு தெரியும். எங்களை ஃபாலோ பண்ணுறாங்களுக்கு நார்மலாக இப்படி ஒரு விஷயம் இருக்கான்னு தெரியும். அது அடுத்தடுத்த கட்டம் தெரிய வேண்டியது சப்ஸ்கிரிப்ஷன் உண்மையிலேயே விசா அந்த இது தேவையானவங்களுக்கு தான் அது அடுத்த கட்டம் தெரியும் உண்மையிலேயே.